நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் ஒரு தொலைபேசி தகவல், அதாவது ஒரு அனுபவம். ஒரு நண்பர் நம்ம நம்மோடு சேனலை ரொம்ப ஆழ்ந்து புரிந்து கொண்டு நம்மோடு இணைந்து பணியாற்றக்கூடியவர். அதாவது அவருடைய ஃப்ரெண்டு ஒரு ஒரு நிறுவனம் நடத்தி வர்றாரு. அவருக்கு நண்பர் வந்து பக்கத்து ஊரில் ஒரு நிறுவனம் நடத்தி வர்றார். இங்கே இருக்கிற நபருக்கு தெரிந்தவர், அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த நண்பர், அதாவது வெளியூரில் இருக்க நண்பருக்கு ஏதோ ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து கொடுக்குறதா சொல்லிவிட்டு எல்லா விஷயங்களையும் செய்து கொடுத்துட்டு அந்த பிஸ்னஸை ஆரம்பித்து கொடுத்துட்டாரு. அந்த நம்ப நண்பர் வந்து இவருக்கு தே தேவையான விஷயங்கள் எல்லாம் காசு எல்லாம் செட்டில்மெண்ட்லாம் கொடுத்து முடிச்சிட்டார். அதை முடித்த நிலையில் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, கொஞ்சம் நெருக்கம் ஏற்பட்டதுனால, அதாவது நண்பருடைய நண்பருக்கு நடந்த விஷயம், நீ உங்கள் காரை கொடுங்க, ஒரு ரெண்டு நாளில் வந்து நான் ஒரு ரெண்டு வேலை இருக்குது முடிச்சுட்டு நான் வந்து காரை திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கார் கொடுத்துருக்காங்க. கார் கொடுத்தோன்னே இவர் இவர் ஊருக்கு வந்துட்டு எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு ஒரு ரெண்டு நாள் பொறுத்து ரெண்டு நாள் பொறுத்து இவங்க ஃபோன் அடிச்சிருக்காங்க, காரை கொடுங்கன்னா இருங்க கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு ரெண்டு நாள் பொறுத்து என்ன பண்ணியிருக்காருன்னா, அடிக்கும் போது ஃபோனு சுவிட்ச் ஆஃப் ஆகிட்டு இருக்கு. இவங்க வந்து ரொம்ப பதட்டமாகிட்டு போலீஸ்க்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஃபோன் பண்ணது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த நம்ம நண்பரோட நண்பர்கிட்ட சொல்லியிருக்காரு சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கார் கொடுத்தோம், இந்த மாதிரி கார் கேட்டால் வந்து ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது அப்படின்னோடனே, இவர் நண்பர்கிட்ட நம்முடைய நண்பர்கிட்ட கேட்டிருக்காரு என்ன பண்ணுறதுன்னொடனே, அவங்க என்ன பண்ணியிருக்காருன்னா, இவர் அக்ரிமணியும் கார்ஸும் டைப் பண்ணி அனுப்புங்க அவங்களுக்கு, அனுப்புங்கன்னொடனே இவங்க அனுப்பிட்டு ஒரு ஒம்பது தடவை மட்டும் சொல்ல சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் இவர் டைப் பண்ணி அனுப்பிச்சிட்டார், நண்பர் அனுப்பிச்சிட்டாரு. அனுப்பிட்ட பிறகு என்ன ஆச்சுன்னா, இவங்க எல்லோரும் கிளம்பி இவர் ஊருக்கு வந்திருக்காங்க. அதாவது காரு வாங்க, அதாவது கடன் வாங்கின ஒருத்தர் ஊருக்கு வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சர்ச் பண்ணியிருக்காங்க. அவங்க வீட்டில் வந்தவொடனே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க ஒய்ஃப் இருந்திருக்காங்க. அந்த கார் வாங்கிட்டு வந்தவரோட ஒய்ஃப் வந்திருக்காங்க. அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வீட்டில் இந்த மாதிரி அவர் வந்தே வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது, அவர் ஊரில் இல்லை அப்படின்ட்டுருக்காங்க. போலீஸோடு வந்திருக்காங்க.
அதுக்கு பா இவங்க விசாரிச்சுட்டு வெளியே வரும்போது எதிர்க்க இருந்த ஒரு பாட்டி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னப்பா விஷயம்னு போலீஸ்கிட்ட கேட்டோன்னே, இந்த மாதிரி இந்த ப இந்த இவர் இவர் இருக்கிறார் காரை எடுத்துகிட்டு வந்துட்டாருன்னொடனே, இல்லை இல்லை இப்போ தானே கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி போனார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த பாட்டி. பாட்டி போனோடனே என்னாச்சுன்னா, அவங்க போலீஸ் விசாரணையில் அவர் அவரை வந்து கொஞ்சம் நேரத்தில் கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சிட்டு அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த காரை ஒரு அடகு கடையில் வச்சு ஒரு எண்பத்தஞ்சாயிரரூபா என்னவோ வாங்கிட்டு இருக்காரு. இது விசாரணை நடந்து தெரிஞ்ச போது என்னாச்சுன்னா, அந்த க அந்த எண்பத்தஞ்சாயிரம் மீட்டிருக்காங்க, காரையும் மீட்டிருக்கிறாங்க. மீட்டுட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, திருப்பி காரு ஓனருக்கே திருப்பி கொடுத்துட்டாங்க. இதில் என்ன பியூட்டினா, இந்த அவங்க அங்கேருந்து ஒரு ஊர் ஒரு ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஊர்லேருந்து வர்றதுக்குள்ளே ஒரு மூன்றரை மணி நேரத்துக்குள்ளே ரெமெடி டைப் பண்ணி அனுப்பிச்ச ரெமெடி தான், பேர் தான் அனுப்பிச்சிருக்காங்க, agrimony gorse அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க மூன்றரை மணி நேரத்துலேயே அதை கண்டுபிடிக்கப்பட்டு க காரு மீட்கப்பட்டு காசும் கொடு கொடுத்து செட்டில் பண்ணி அதை பிரச்சனை முடிஞ்சிருச்சு. இதில் என்னென்னா, அவர் என்ன சொன்னார்னா, நம்மக்கிட்ட உண்மை தெரியறதுக்கு அக்ரிமணியும் இவங்க வந்து நம்பிக்கையோடு நம்பிக்கையற்ற நிலையில் போகாமல் நம்பிக்கையோடு அதை மீட்பதற்கும் காசும் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். இதில் ஒரு அனுபவம் என்ன அப்படின்னா, இது புரிதல், இந்த விஷயம் என்னென்னா, நம்மக்கிட்ட ஒருத்தர் உண்மை சொல்லணும், இல்லை நாம் வந்து உண்மையாக இருக்கணும்னா agrimony வந்து மிக அற்புதமாக ஒர்க் பண்ணும். அதாவது உள்ளும் புறமும் ஒரே மாதிரியாக இருப்பதற்கு agrimony. அது அக்ரிமணின்றது வந்து நிறைய இடத்துல சொத்து பிரச்சனைகள் தீர்ப்பதற்கும், அதே மாதிரி சொத்து வில்லங்கம் எதனா இருந்தால் அதை பேசி தீர்ப்பதற்கும், புது இடம் வாங்குவதற்கும், விற்பதற்கும், இடங்களை விற்பதற்கும், இந்த மாதிரி யாருன்னா ஒருத்தர் உண்மையே சொல்ல மாட்டாங்கன்னும் போது நம்ம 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 சாப்பிடும் போது அவங்க உண்மை சொல்வதற்கும் மிக அற்புதமாக வேலை செய்கிறது. அதேமாதிரி கார்ஸுன்றது வந்து நம்பிக்கையற்ற தன்மை. அதாவது இது இது நடக்கவே நடக்காது, இது முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் நமக்கு வாய்ப்பு இல்லைன்னும் போது அந்த கார் சொல்லும் போது ஒரு ஒரு மிகப்பெரிய வழிகளை ஓப்பன் பண்ணி நமக்கு சுமூகமான விஷயத்த கொடுக்கும். அவர் சொன்னபோது அதான் சொன்னாங்க, காரை மீட்ட agrimony அண்ட் gorse அப்படின்னு டைட்டில் வைக்கணும் அப்படின்னு யோசனை பண்ணிவிட்டு இது சொன்னோம். இப்போது அதாவது வாழ்க்கையில் ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த ஃப்ளவர் எசன்சஸோ ரெமடிஸோ என்னன்னா, நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எந்த சிக்கல்களும் அந்த அதற்கு பின்புலத்தில் இருக்கிற அந்த சிக்கல் ஏற்பட்ட உடனே ஏற்படக்கூடிய மனநிலைகள் அதை கண்டுபிடிச்சி அதை அதை எடுக்க எடுக்கும்போது அந்த மனநிலைக்கான பிரச்சனைகள், அதாவது அந்த மனநிலை கொடுக்கக்கூடிய பிரச்சனைகளும் இல்லாமல் போகுது, அந்த மனநிலையும் இல்லாமல் போகுது. அது பிரபஞ்சத்தோட இணைப்பு ஏற்பட்டு நமக்கு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குது. இது போன்ற விஷயங்கள்லாம் எதுக்கு நாம் பதிவிடுறோம்னா, நாம் இதை இந்த இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம சுவாரஸ்யமாக அந்த தகவலோடு சொல்லும் போது அது நமக்கு ஒரு கதையாக கேட்கும் போது அது பதியும், நல்லா பதியும். அதே நேரத்தில் நமக்கு ஞாபகம் வரும் டக்கு டக்கு டக்குன்னு. அப்போது இந்த மாதிரி விஷயங்களை, அதாவது மலர்களையோடு இணைந்து நம்ம வாழ்க்கையில் பயண பயணப்படும் போது மிகப்பெரிய மாற்றங்கள் உருவாகுவதை பார்க்குறோம். நம்ம கடந்த நான்கு ஆண்டுகளாக நம்ம வந்து செய்து கொண்டிருக்கிற விஷயங்களில் மிக பிரம்மாண்டமாக நிறைய ந நண்பர்கள் தங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொண்டு மலர்களுடைய சிறப்பையும் அதனுடைய மகத்துவத்தையும் புரிந்து கொண்டு வாழ்க்கையை எளிதாக்கி கொண்டு வருகிறார்கள். இந்த தளத்தினுடைய நோக்கமே என்னென்னா, வாழ்க்கை என்பது மிக எளிது, life is easy because of flower consciousness அப்படின்றது தான் நம்மளுடைய நோக்கமே. நாம் வாழ்க்கையை எளிதாக்கி கொள்வோம், மற்றவர்களுடைய வாழ்க்கையும் எளிதாக்க முயற்சி பண்ணுவோம். அப்போ உலகம் உலகத்தினுடைய நம்முடைய வாழ்வு மிக மிக கொண்டாட்டமாகவும் எளிமையாக இருக்கும். நன்றி.